Right, okay. இப்போ தரங்க. ஆ இப்படி பிடிங்க, இப்படி பிடிச்சாதான் இப்போ 100ங்க. ஆ இது
உலகெல்லாம் ஓதற்கரியவன்.
ஓம் நலம் உரக்கரியவன்.
இது இப்போ யாருண்ட வீடு?
எங்கட வீடு.
உங்களோட வீடு இல்லை இது. வீடு கட்டி முடிச்சாச்சுல்ல, இனி எங்களுக்கு தான் இந்த வீடு.
ஓ யாரோ தூங்குறோம், கண்ணெல்லாம தூங்குறோம்.
ம்
அவ ஓடுறா மாமாங்க, கள்ளட்டாரமா கூட்டுக்குள்ள பாஞ்சிட்டு ஓடுறா.
ம் என்னங்க?
இப்படி வெளிய பறந்து பாஞ்சோ புரிக்க இல்லாம மேய விட்டான்.
ம் ம்
இவர் பஸ் இன்னும் வரலை.
ம்
அப்போ இவர் மாடு கல்லெறிஞ்சு விட்டார், மதில் பீச்சு போட்டோம். அப்புறம் லேஞ்சால கையை தொடச்சி போனோம். பஸ்ஸில் ஏறிட்டு போயிடணும்.
பறக்காரு
யாரு தம்பியா?
அண்ணா இருக்கிற தம்பி சாப்பாட்டு வைக்கன் வண்டு லேறுறாரு.
ஆ
இரட்ட உள்ள வைக்க போறோம்
ம்
காலையில்
லேறுறாரு.
என்ன?
வெரசி வெரசி லாமனைங்க ஊட்டுறோம்,
போந்து
ம்
அது
கொச்சு காட்டுலையும் போடுறோம்.
ம்
வரலை.
கழுட்டுக்குள்ள சிட்டி மார்கா வீசிட்டு கொண்டுட்டு போனான். நான் அறுத்த தம்பிய கையில புடிச்சி சட்ட போறான இந்த அம்மா கிட்ட கொடுப்பேன்.
ம் அடே, நீ படையப்பா ஸ்டைலில் பாம்பை பிடிச்சிருக்கிறவன் பாம்பை பிடிச்சவனா? அந்த படி இந்த ஒரு நிலைமையில, அது இந்த வயசுல இருக்கும்போது இது அவங்களால கிடைச்சது, அவங்க கட்டி தந்த வீடு, அவங்க எடுத்த அந்த மின்சாரம், அவங்க எடுத்த அந்த வாழ்வாரம் தான் இது. வணக்கம், இது தமிழ் திறனில் Rj Tamizha. நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன். இன்றைக்கி வந்து ஒரு சந்தோஷமான விஷயத்தை வந்து பண்ணி வைக்க போகிறோம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதத்துக்கு முதல்ல வந்துட்டு நாங்கள் வந்து சந்தித்த ஒரு குடும்பம் திருக்கோயிலில் மண்டான பகுதியில் உங்களுக்கு தெரியும் வந்துட்டு 3 அப்நார்மல் பசங்க இருக்கிறாங்க. ஆனாலும் அப்நார்மல் என்று சொல்லிக்கொள்கிற அளவுக்குலாம் இல்லை, அவங்க கொஞ்சம் ஒரு ஆக்டிவான பசங்க தான். ஸோ வந்து அக்கா வந்து கணவரை பிரிஞ்சுட்டு அந்த பிள்ளைங்களெல்லாம் வளர்க்குறதுக்கு ரொம்பவே சிரமப்பட்டாங்க. அதே சமயம் வந்து அவங்கள்ட்ட இருக்கிற வீட்டோட நிலைமைகள் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில் இருந்தாங்க. ஸோ அதுக்கமையே அவங்கள்ட்ட சில சுச்சுவேஷன்களை வந்து நாங்கள் எடுத்துரைச்சி ஒரு வீடியோ வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ பார்த்து அவங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைச்சிருந்தது. அந்த உதவிகளில் வந்து இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்கோம். அதாவது அவங்க இருக்கிறதுக்கான வீடு, அவங்களுக்கான மின்சார வசதி, அப்புறம் வந்துட்டு அவங்களுக்கான வாழ்வாதாரம். ஸோ இது மூணும் வந்துட்டு ஒரே டைமில் வந்து நாங்கள் ஒப்படைச்சதுக்கப்புறம் ஸோ இந்த ஒரு சந்தோஷமான விஷயத்தை தான் இன்றைக்கி நாங்கள் பண்ணி முடிக்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா தான் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ, என்ன மாதிரி நல்லவா?
எல்லாம்
ஸ்கூலு போகல?
போகல.
ஆ ஏன் போகல?
நான் காயம்
காயம் என்னாச்சு? என்ன நடந்தது? காயம் ஓட்டாப்பா, என்ன நடந்தது?
இது மது கழிச்சு போடும்.
முழு மலையில் கிழிச்சு
என்னஞ்ச?
இது மாட்டுக்கு அடிக்க முடியல, மது கழிச்சாரு.
போட்டோம்.
ஆ காணும் வாங்க.
நான் கண்ணு கோலுங்க இருக்கு.
ஆ கோழியெல்லாம் வேண்டி விட்டாச்சுடாப்பா. பார்த்தீங்களா வேலையை? இது சரி, ரைட் ரைட், ஓகே ஓகே. எத்தனை கோழி நிற்கிது? என்னங்க பாபு?
6 கோழி.
6 கோழியாக? மிச்சத்தை விட்டியலே. ஆ, எங்க தம்பி எங்க?
அந்த அரௌண்டு தூங்குறோம், கண்ணெல்லாம தூங்குறோம்.
ம். ஆ ஆ ஆ. நீங்கள் அடிச்சு விட்டிருக்கீங்க போல என்ன?
இல்லை, அது கொட்டக்குள்ள வந்து இப்படி கண்மூடி தூங்குறோம்.
ஆ. ம் ம். ஆ ஆ.
தொட்டு தண்ணி எல்லாம் இருட்டோம்.
அன்னைக்கு அந்த கண்மூடி
ம். ஆ.
இந்த கோழி என்ன நடக்குது?
எங்க தம்பி? எங்க தம்பி?
தம்பி படுத்தான்.
தம்பி நித்திர.
நித்திரையா?
ஓ,
ஆ, ஸ்கூலுக்கு போகல நீங்கள்?
நேற்று லீவு.
அம்மா அம்மா ஒரு கோழி கண் மூடி கிடக்கு.
லீவா? ஓகே. பாக்கள் வரவிட இப்போ பழைய விட கடல் ஆக்டிவாக இருக்கிறாங்களே. நாங்கள் ஊஞ்சல் ஆறு கட்டின. கவனம் கவனம் கவனம்.
ஆ தம்பி இறங்கு,
அம்மா
அம்மா கட்டினதா? ஆ, Okay right.
இறங்கம்மா.
பார்க்கையெல்லாம் இருக்குடா. வஞ்சி பாருங்க எப்படி இருந்தது. இது புதுசாக கட்டினது என்ன வேறு செப்பரேட்டா? ஆ, அப்போ அது ஏற்கனவே இருந்த வீடு இது. Right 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 okay. இப்படி எல்லாம் தடபடலாம் ஏற்பாடு செய்திருக்கிறீங்க. நான் இப்படி எதிர்பார்க்கல. வீடு எல்லாம் எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு அதை பார்த்துட்டு போவோம் அப்படி சொல்லி தான் வந்தேன் நான். இப்போ வீடு இது கம்ப்ளீட் ஆகி முடிஞ்சு இப்போ எவ்வளோ நாள்? இப்போ
இப்போ முடிஞ்ச ஒரு 11 ஒரு 2 கிழமை.
2 கிழமை 3 கிழமை இருக்கும்.
2 கிழமை.
கரண்டெல்லாம் வந்து எடுத்தாச்சு.
ம்.
ஸோ யார் யார் என்னென்ன பண்ணாங்கன்றதை வந்து சொல்கிறேன். அதெல்லாம் தனியாக தனித்தனி பண்ணுவாங்க. முன்னுக்கு மட்டும்தான் அது வந்து ஒரு குறிப்பிட்ட லெவல் மட்டும்தான் பூசி செஞ்சிருக்கு. இது வந்து இங்கெல்லாம் பாச்சக்கல் விட்டுருக்கு. நான் கட்டுறதா இருந்தால் அங்கே பாச்சக்கல் விட்டுருக்காங்க. பின்னுக்கு எதுவுமே வந்து பூசை இல்லை. பின்னுக்கெல்லாம் ஒன்றுமே செய்யலை. அதை மட்டும் பூசி செஞ்சு லைட்டு இது இறக்கியிருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட பழைய வீடு வந்து இதுதான். ஆள் தூங்குறாரு.
ஆமாம், இப்போ தான் தூக்கம்.
குளிச்ச கொடுத்தீங்களா இவங்களுக்கு?
இவங்களுக்கு இன்னும் கொடுக்கல. நான்
ஆனால் ஓகே தானே இருக்கிறாங்க இந்த
நைட் கொடுத்த குளிசை இப்போ தான் அழும்பல. இப்போ அவங்க எழும்பக்குள்ள 8, 8:30 இருக்கும்.
8:30 அப்படி இருக்கு.
துணை கொடுப்போம்.
உங்கள்கிட்ட பேர் என்ன?
ரிவாசன்.
உங்கள்கிட்ட பேர்?
ஹரிபிரசாத்.
ஆ, கரிப்ரேஷன். Right okay. இது கணவர் வந்து வந்துட்டார். எப்போ வந்து?
ஒரு டிஹெச்எப்சால ஃபோன் நம்பர் அவங்களோட தம்பி கோல் அடிச்சு சொல்லியிருக்காரு போல, இப்படி உங்களோட ஒய்ஃபை வீடியோவில் போட்டிருக்கேன், அவங்களோட மச்சான் ஃபோன் அடிச்சு சொல்லியிருக்காரு.
ம் ம்
சொல்லி அதை பார்த்து போட்டு ஒரு 2-3 வாட்டி கோல் அடித்தார்.
ம்
நான் ஆன்சர் பண்ணல, ஆரண்டு தெரியாதானே ஆன்சர் பண்ணல.
ம்
அப்புறம் எங்களோட அம்மாட்ட போய் கதைச்சி எங்களோட அண்ணாச்சை கூட்டிகிட்டு வந்து நான் இப்படி சேர்ந்து வாழ போகிறேன்.
ம் ம்.
அப்போ கோர்ட்லையெல்லாம் இதஞ்சு வச்சுருந்தானே.
ஆமாம்.
அப்போ அந்த இதில் அந்த ரெண்டு ஏரியா அப்புறம் அவங்களோட அம்மாக்கள் எல்லாரும் வந்து என்னை சண்டை கிண்டை பிடிக்க மாட்டான், ஒத்துமையாக சேர்ந்து வாழுங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் விக்கி அண்ணா ஃபோன் நம்பர் வாங்கி விக்கி அண்ணா ஏசி தம்பி விக்கி அண்ணா பிரச்சனை இருக்காரு.
ம் ம். ஆ ஆ, அப்படியா? இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லையா?
இப்போ இந்த 2 மாதமாக ஒரு பிரச்சனையும் இல்லை.
வேலையில் கணத்துக்கு போகிறாரா?
இப்போ இந்த வீடு கட்டினத்தில் கூலியாளுக்கு அவர் தானே இந்த ஒருத்தரும் இல்லை.
அவர் தான் ரெண்டு.
இப்போ இன்றைக்கு போய்த்து நான் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் இருக்கும் வேலை இல்லையா அவங்ககிட்ட வந்தார்.
ஆ, வேலைக்கு போய்
ஓ வேலைக்கு போய் திரும்பி வந்தார், வேலை இல்லையா கொத்திகளுக்கு மேசனோட கூலியால்
எங்கே வேலைக்கு போனவர்? என்ன வேலைக்கு? கூலியால் போனேன். இப்போ அப்போ மாமியார், உங்களோட மாமியார் அவ ஒன்று பொண்ணு கேட்கல.
அவங்க வைக்கிறல.
Right okay. ம், சரி. அப்போ ஏன் இதெல்லாம் கட்டி செஞ்சு வச்சிருக்கிறீங்க நீங்கள்? என்னது ஐயா ஐயோ.
அகலே இங்கே வாங்கல, எங்கே போகிறீங்க ரெண்டு பேரும்? இங்கே வாங்க.
வாங்க.
என்னென்னு சொன்னால் இதுக்கு முன்னுக்கு இந்த மண், இது ஆற்று மண் பேண்டுறதில் மிச்சம் பண்ணாது.
வாங்கின மிச்சமான பொடியை நின்று ரெண்டா எடுத்து எடுத்து கொண்டு கொட்டுறான்னு போட்டு இப்போ நாங்கள் இதை தூணுகளை போட்டு வச்சு
ம். ஓ, உடத்த வந்து என்ன இறக்கி கொடுங்கன்னு சொன்னால் இந்த ஏறு வெயில் இப்படி இங்கே வாரதானே.
இதைத்தான் பிரித்து அடிக்கணும்.
ஆ, பிரித்து இறக்குமா இதை செஞ்சுடுங்கன்னு சொன்னால் அதுக்கு அடித்து செஞ்சிட்ருக்கும். ஓகே, அப்போ திறப்போம்.
ஆ ஆ அதில் கை வைக்க கூடாது. வாங்க சிறப்போம்.
ஆமாம்
நான் அது மற்றவங்க எல்லாரும்
வாங்க மாமா.
ஆ
வருவாங்க.
சொல்லுங்க அம்மா.
தெளிக்க வர்றாரு.
வாங்க.
Right, okay. இன்றைக்கு டீமாக வந்திருக்க வேண்டியது
ஓ, நான் நினச்சேன் எல்லாரும் வருவீங்கன்னு விட்டுத்தான்.
எல்லாரும் தான் வந்திருக்கணும். ஆனால் என்ன செய்யறது, எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள்ன்றதுனால தான் போயிட்டு.
முடிங்கம்மா. ம் உங்களுக்கு
சரி.
அம்மா அம்மா கொஞ்சம் ரோட்டில் போடுங்க அம்மா.
ம்.
இல்லை இல்லை போட வெடி வெடியா
என்னது இது, பட்டாசா? ஐயையோ, பட்டாசு கொளுத்துறீங்களா?
இல்லை.
கடவுளே. ம்.
ரிப்பனை கட் பண்ணுங்க.
சரி, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
இங்கே வாங்க.
நீங்கள் தான் கட் பண்ணணும். வாங்க, பிடி வா தம்பியம்மா. ரைட், ஓகே. இப்போ தரங்க. அலைட்டார் போல என்ன? எந்த பக்கம்?
இப்படி
மற்ற பக்கம். ஆ, திறந்தாச்சு. ரைட். என்னது இது?
தம்பி
சாமிக்கு
இங்கே வேலை நடக்குது. ஆக்கள் விளக்குலாம் கொளுத்தி சர சரன்னு. என்ன செய்கிறீங்க? விளக்கு கொளுத்துறீங்களா? ஏன் விளக்கு கொளுத்துற? ஆ, லைட் இருக்கு தானே இங்கே, ஏன் விளக்கு கொளுத்துறீங்க?
சாமி
ஆ.
அது முதல் முதல் அதே மரம் தானே வந்து.
அம்மா வருவாமா.
எடுப்போம் வைங்க.
ம் ம். ஐயையோ, எரியுது. ஆக்கள் சின்ன வாழ். ஆ, என்ன செய்ய? இதை கொளுத்துவா? சந்தன குச்சி கொளுத்துவா?
ஓ
ஆ. ம் ம். என்ன? ம். ரெண்டா? ஆ. ம் ம். இப்படி பிடிக்கணும். சந்தன குச்சி கொளுத்தும் போது ரெண்டு ஒண்டா சேர்த்துட்டு, சரிங்களா? இப்படி தலகு நான் பிடிங்க, இப்படி பிடிங்க. பிடிச்சா தான் 10. ம். இப்படி பிடிங்க, இப்படி பிடிச்சா தான். இப்போ 100ங்க. ஆ, இது பிசுங்க பிசுங்க. ஆ, இப்போ எதில் குத்துரு?
இல்லை
ஆ, குத்துங்க. ஆ
ஒட்டு பண்ணுங்க.
ஒழுங்கு குத்துங்களே.
ஏமா கிடக்கு.
ஆ ஆ பயமாக இருக்கா? ஆ நீங்கள் எந்த கோயிலில் சுற்று? Right, okay. Thevaram பாடுவீங்களா? தேவாரம் சரிம்மா, வாரண்டே தேவாரம் படிக்கிறேன். ஓடியாங்க ஓடியாங்க வாங்க. பாரு தேவாரம் பாட போகிறீங்க? ஆ நீங்கள் பாடுங்களா பார்ப்போமா, ஆடுற தேவாரத்தை பார்ப்போம். ஆ சரி. ஆ ம் ம்
ஓ திருச்சி சம்பளம்
தலையே நீ வணங்காய்,
தலையே நீ வல்லங்கை
தலை மாறி தனி கணித்து,
தலை கணிட்டு
தலையா நீ படி,
தலையாணி பட்டி
தெரி சரத்தனை
சிரட்டனை
திருச்சி சம்பளம்.
திருச்சி சம்பளம்.
ஓ உலகலாம் ஓத கலியவன்
ஓம் லலாம் கொரக்கரியவன்
நிலவுலாவிய நின்மை வெளியன்
பெண்ணியன்
அழகி சோதியன்
மலட்டாழ்வான்.
தீக்குச்சி. ரைட், சாமி கும்பிடுங்க. ம் ரைட், ஓகே. இன்னும் நல்லா படிக்கலாம், நல்லா படிப்பாங்க போல இருக்கு.
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல டீச்சர், நான் கொஞ்சம் பரவாயில்லையா?
அம்மா எங்க பொறுமை
ஆ
ஆ இருங்க
ஆ ஆ இருங்க இருங்க, நீங்கள் இருங்க. ரைட், ஆக்களோட தான் பேசுவேன் இன்றைக்கு. அவங்கள்ட்ட வீடு தானே.
இருங்கம்மா.
ஓகே, இது இப்போ யாருண்ட வீடு?
எங்கட வீடு.
உங்கள்ட்ட வீடு இல்லை இது. வீடு கட்டி முடிச்சாச்சுல்ல, இனி எங்களுக்கு தான் இந்த வீடு.
ஓ ம்
ஆ சரி, நாங்கள் எடுக்கட்டா?
ஓ
உங்களுக்கு தேவையில்லையா?
தேவை
ஆ ஆ வீடு தேவையா?
தேவை. ஓ
அப்போ எங்களை தர மாட்டீங்களா?
தருவான்.
எப்போ தருவீங்க?
இந்த வீட்டில் உடைச்சா இந்த வீட்டில் நான் அங்கே சாமி படத்தை வச்சுட்டு தூங்குறாரு.
ம் ஆ அந்த வீட்டை உடைச்சா இந்த வீட்டில் வந்து சாமி படத்தை வச்சுட்டு அவங்களுக்கு தூங்குறதா? செம்ம ஹீட்டாக இருக்குது. நானா வெக்க சீட்டு.
சரியான இது.
அடுத்து இந்த வெயில் தானே, இதுக்கு மேலே மரம் என்ன வளருமெண்டா ஓகேவா இருக்கும். மேலே பச்சை மட்டையில் அப்படின்னு பட்டி போடுங்க.
அங்கால மரம் கொஞ்சம் இருந்தது, வேப்ப மரம் கொஞ்சம் வரக்குள்ள இருந்தது.
ஆ
அதை தண்ணி அடிக்காம போட்டு தரிங்க நீய சொல்லி அதெல்லாம் தரிச்சு வேலையெல்லாம் போட்டு அதெல்லாம் கொஞ்சம் பிக்கியா இருக்கு.
இந்த லைன் தண்ணி ஏற்கனவே எடுத்திருந்ததா அது ஏற்கனவே?
அதுக்கு இந்த இந்த போர்டருக்கு பெயிண்ட் கொடுத்த அதை மிச்ச பெயிண்ட் இருந்துச்சா அதில் போட்டு அடிச்சு கொடுத்தாங்க.
ஆ ஆஹா
அம்மா அடிக்கணும் பெயிண்ட்டாங்க. அப்புறம் எதுக்கு அடிக்காங்க? நான் சொன்னேன், இதுக்கு அடிச்சு பழகுங்கன்னா அடிச்சு இவங்க அடிச்சது தான் அது.
ஆ இவங்க அடிச்சதே. அது சரி சரி, ஓகே ஓகே. பெயிண்ட் இது புரியுது. இது எப்போ அடிச்சது பெயிண்ட் இதுக்கு?
இது இப்போ அடிச்சிருக்கணும் நாள்.
3 நாள்.
ம்.
பெயிண்டிங் இது பிடிவாடல்.
இது பென்சிலால கோடு
அந்த ஹீட்டுக்கு உரியுது.
ஹீட்டுக்கு புரியுது.
ஹீட்டுக்கு உரியுது.
ஓகே, இப்போ வீடு வந்து செய்கிறதுக்கு ஒருத்தவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களோ, அதே மாதிரி கரண்ட் எடுக்கிறதுக்கு இன்னொருத்தவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி மாறி மாறி ஹெல்ப் பண்ணதெல்லாம் இன்றைக்கி இந்தளவுக்கு கொஞ்சம் முடித்து இது செஞ்சுருக்குது. ஒரே வீடு தானே அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டூச்செல்லாம் அவங்களுக்கு எட்டாவது பட்சத்தில் தூரம் வச்சிருக்கு போல இருக்கு.
ஸ்கூல்
ரைட் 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 ரைட். அவங்களுக்கு அதால என்ன அப்போ வீடு ஒன்று கிடச்சிது. யாருக்கு வீடு?
எங்களுக்கு தான், எங்களுக்கு தான்.
ஆ, உங்களுக்கு தானா? Right, okay okay. என்ன இதுக்குள்ளே வந்து இருக்கிறதா கொஞ்சம் கஷ்டமான விஷயம். பகல் டைமில் செம்ம ஹீட்டாக இருக்குது. ஸோ வயரிங் இதெல்லாம் வந்து என்ன ஃபேன் போட்டுறதுக்காக விட்டுருக்கு,
அது தக்காளிக்கு பேரெல்லாம் கூட்டுறேன்.
அதுக்கு விட்டுருக்காங்க. கண்டிப்பாக அதுக்குள்ளே ஃபேன் பூட்டி ஆண்டுச்சு நான் அந்தளவுக்கு ஹீட்டாக இருக்குது. இதுக்குள்ளே நைட்டில் தூங்குறதா இருந்தாலும் வந்து ஃபேன் இதில் போட்டு தான் என்ன செய்யணும். ஓகே, அப்போ இந்த ஒரு ரூம் தான். ஆனாலும் அந்த வீட்டுக்கு இது வந்து ஒரு ஓகே. என்ன மழை பெய்யுதாலும் இதெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக தான் வந்து இருக்குது. பார்த்தீங்களா, எங்களோட தலைவர் வந்து பிள்ளைகளோட பிள்ளையெல்லாம் சேர்ந்துட்டார் வந்து. அப்போ அவரை வந்து நாங்கள் இங்கே விட்டுட்டு போகிறோம். என்ன தலைவர் இல்லைங்களா நீங்கள்? நாங்கள் இப்போ போயிட்டு வரோம். கோழி வளர்க்குறதுக்கு 3 வேளை சாப்பாடு மட்டும் தருவாங்க, வளர்த்தியும் தருவாங்களா? ஓகே, இப்போ வந்து இது வேண்டி விட்டு வந்து 3 நாள் என்ன தான் நான் சொன்னால் அவங்களோட வாழ்வாரத்துக்காக வேண்டி இதை வந்து வேண்டி விடுங்கன்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து பணம் அனுப்புனவங்க. ஸோ அதுக்கம்மையை வந்து வேண்டி விட்டுட்டாங்களே. இது நாட்டுக்கோழியாக இல்லை முட்டையா? நாட்டுக்கோழி தானே என்ன?
இது இப்போ என்ன முட்டை வைக்கல, கன்னி போடுதானே.
ம். ஆஹா.
இப்போ வார மாதம் மட்டும் முட்டை வைக்கும். இது வந்து இன்னொரு 20 நாளையில முட்டை வைக்குமா?
ஆ, இந்த இருக்கிறது.
இந்த அரிக்கிறது கொஞ்சம் பெருசாக வைக்கிறது 20 நாளையில முட்டை வைக்குமா?
ஆஹா.
மற்ற எல்லாம் வார மாதம் கடைசியில் இல்லாட்டி
ம் ம்
தண்ணி அரிக்கா
9 மாதம் மட்டும் முட்டை வைக்கும்.
ம். சரி, ஆறு உனக்கு தெரிஞ்சு சாத்துனு, நீ தானே சாத்துனு, எப்படி சாத்துட்டீங்க?
மாமா.
Right, okay okay. காலையில் என்ன சாப்பிட்டீங்களா அப்போ?
காலையிலையா
ஆ ம், சேத்தண்ணி
அம்மா
தேதான் நீங்கள் கேட்கும்.
கேட்கும். ம், சரி சரி, ஓகே ஓகே.
அவ ஓடுறா மாமா, கள்ளத்தாரமா கூட்டுக்குள்ள பாஞ்சிட்டு ஓடுறா.
ம், என்னங்க?
இப்படி வெளிய பறந்து பாஞ்சியா புரிக்க இல்லாம மேய விட்டான்.
ஆ ம். ஆ, எப்போ விட்டு?
நேற்று
நேற்று விட்டு.
காலையில சொல்லுங்க.
காலையில.
காலையில் விட்டு. ஆ, right right right, okay okay. இப்போ என்னது பலூன்லாம் கட்டுனீங்களா?
அம்மா
யார் கட்டுன பலூன்?
சரி மாமா.
ஆ, ஏன் கட்டுன? என்னது?
இது நீ வரீங்கன்னு கட்டி வச்சோம்.
நாங்கள் வருவோண்டு கட்டி வச்சதா?
அம்மா மாமா அங்கிளுக்கு கேட்க
ஓகே ஓகே.
ஆ சரி.
ம் ம் ம். கையில் எப்படி காயம் வந்தது?
பஸ்ஸு அங்கேருந்து வரக்குள்ள
அழுத்தி.
ம்
இவர் பஸ்ஸு இன்னும் வரலை.
ம்.
அப்போ இவர் மாடு கல்லெறிஞ்சு விட்டார், மதில் பீச்சு போட்டோம். அப்புறம் லேஞ்சால கையை தொடச்சி போனோம். பஸ்ஸில் ஏறிட்டு போயிடணும்.
ஆ, ரெண்டு பேரும் போனதா அப்போ? ஆ, அப்போ அவர் எதையும் நாளைக்கு போகணும் வேணே.
நாளைக்கும் ஸ்கூல் போகணும்.
நேற்று என்ன படிச்சீங்க அப்போ? ம் ம்
நேற்று இது சரியான படங்கள் வரைஞ்சாந்தாங்கோ, வரைஞ்சாந்த அப்புறம் படித்தோம்.
ம். படிச்சதா?
ஓ,
ஆ ரைட். இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா தெரியும், நான் இன்ட்ரோவில் வந்து காண்பிச்சிருப்பேன். இவங்க போனதில் இருந்ததுக்கு, அதாவது முதல் வீடியோவில் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்குமான வித்தியாசம் நல்ல ஒரு சேம் ஆக்டிவாக வந்து இருக்கிறாங்க. ஸோ உங்களோட பேச்சும் வந்து நிறைய பிடிக்கும். உங்களுக்கு தேவாரம்லாம் யார் சொல்லி தந்தது?
இதா அது அசமாளியில் எல்லாரும் எல்லா பிள்ளைகளும் படிக்கிறாங்க, நாங்களும் படிக்கிறது.
ம். எல்லா பிள்ளைகளும் படிக்கிறதால நீங்களும் படிக்கிறது.
மாமா மாமா
ஐயோ ஐயோ ஐயோ.
பறக்காரு.
யாரு தம்பியா?
அண்ணா இருக்கிற தம்பி சாப்பாட்டு வைக்கன் வண்டு லாருறாரு இரட்ட
ஆ. ம்.
காலையில்
உள்ள வைக்க போறோம் லாருறாரு.
என்ன?
நாங்கள் காலையில் நல்லா வந்து வீடுக்குள்ள அம்மா வண்டியால் வேலை செஞ்சு நம்மளும் இந்த நாய் வந்து வீடுக்குள்ள வந்து என்னைய போட்டு எழுப்பாட்டும்,
ம் ம் ம். ஆ, அந்த நாயா?
குடைச்சி எழுப்பாட்டும்.
ம் ம். உங்களுக்கு என்னென்ன தேவாரம்லாம் தெரியும்?
அது எல்லாம் 4ஆம் ஆண்டு தேவாரம் 3ஆம் ஆண்டு தேவாரம்லாம் பிள்ளைய சொல்லி தர படிக்கிறேன்.
ம். ஆ ஆ சொல்லித்தர படிக்கிறது. நீங்கள் ஆனவனா சொல்லி கேட்டுங்க பார்ப்போம், உங்களுக்கு தெரிய மாட்டேன் பார்ப்போமா? அச்சா பிள்ளையாண்டு பார்ப்போமா? சொல்லுங்க.
ஆனா ஈயனா ஊனா ஏனா
ஆ. ம் ம் ம்
ஓனா ஐயனா கேனா.
ஆ ஆ ம். இவருக்கு இப்போ எத்தனை வயசு அக்கா? அவருக்கு
இவருக்கு இந்த 11ஆம் மாசம் வந்தா 10.
10 வயசு ஆகுதுண்ணே. இவருக்கு 12 வயசு ஆகுதுண்ணே.
12 வயசு.
12 வயசு. ஓகே ஓகே. இப்போ நீங்கள் சொல்லுங்க அப்போ ஆனவனா.
ஆனா அவனா ஈனா ஏனா ஓனா ஓவனா ஏனா ஏனா ஐயனா ஓனா ஓவனா அவனா அக்கனா
ஆ. அகேனா.
அகேனா.
Right, okay. அப்போ நீங்கள் தம்பிக்கு சரியாக சொல்லி கொடுக்குற இல்லையா?
சொல்லி கொடுக்குற எல்லா மூலியம் ஸ்கூலில்
அப்போ தம்பி சொல்கிறாரு இல்லையா சரியா?
சொல்லுவார்.
இப்போ நீங்கள் திரும்ப சொல்லுங்கள், வேறு என்ன பிள்ளை சொல்கிறாருன்னு பாருங்களா, சரியா சொல்கிறா இல்லையான்னு பாருங்களா. சொல்லுங்க அப்போ நீங்கள் ஆனவனா.
ஒன்று ஆனா ஈயனா
ஆனவனா. ஆ. ஆனாவுக்கு அப்புறம் என்ன?
ஆவனா.
ஆ சொல்லுங்க.
ஆவனா
ஆ சொல்லுங்க. ஆவனாக்கு பிறகு?
ஊனா
இல்லை ஈனா
ஆ ஆ ஈனா.
ஈனா
ஆ ஈனாக்கு பிறகு?
என்னன்னா ஈயனா
ஈயனா
ஆ ஈனாக்கு பிறகு?
ஊனா
ஊனா
ம். ஊனாக்கு பிறகு?
ஊவனா
உவனா
ஊனாக்கு பிறகு?
ஏனா
ஏனா
ஏனாக்கு பிறகு?
ஏனா ஏனா.
ஐயனா ஏயனா.
ஜே தம்பிக்கு நீ நல்லா சொல்லி கொடுக்கணும் சரியா? ஆ யார் சொல்லி கொடுக்குறது?
நான்
நீங்கள் யார் அவருக்கு?
அண்ணன்
அண்ணா. அண்ணா அப்பா யாருக்கு சொல்லி கொடுக்குறது?
தம்பிக்கு.
தம்பிக்கு சொல்லி கொடுக்கணும். ஓகே. ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிறீங்களா? ஏ
அது ஸ்கூலில் வீட்டை அல்பாங்க.
தலைவர் நான் தான்.
யார் தானேங்கிற? நீங்கள் ஏன் தானேங்கிற தம்பியோட? பெரிய ஆள் இல்லை நீங்கள்.
தலை
ஆ, ஏன் தம்பியோட தானேங்கிறது?
அதுதான் எந்த நேரம் பைத்தான் விளக்குறதுலே எனக்கு பாடுவோது.
இது முந்தினாத்து தம்பியோட காலுக்குள்ளே பாம்பு சிக்கிட்டு கலைஞ்சா அப்புறம் அந்த சக்க காலுக்குள்ளே பூந்த அப்புறம் கல்லெல்லாம் அடிச்சு விளையாடின பாம்பு பிடிக்க போயிட்டு அடுத்த நாள் விடிய காலையில் ஒரு ஆள் வளவுக்குள்ளே பூந்துட்டு பாம்பு
ஆ ம் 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 ஆ
வெரசி வெரசி லாமனைய ஊட்டுறோம்,
பூந்து
ம்
அது
கொச்சு காட்டுலையும் போடுறோம்,
ஆ
வரலை.
கழுட்டுக்குள்ள சிட்டி மார்கா வீசிட்டு கொண்டுட்டு போனான்.
ஆ
அப்புறம் மாமா வரலை.
ஆ ம்
அப்போ சிங்கள பிறகு சிங்கள பக்கம் பாம்பு நிற்கி ஒரு அந்த வளவுக்குள்ள பூந்து இப்படியே படம் எடுத்து ஒரு ஐயா வந்து அடிச்சுட்டு போனார்.
ம் ம் அடே, பாம்பு வந்து உங்களுக்கு கொத்திச்சுன்னா?
இல்லை, பாட்டா போடாமல் கம்பால் அடிச்சு அடிச்சு கொண்டு விட்டு விட்டாரு.
என்ன பாம்பு வந்தது?
நல்ல பாம்பு.
நல்ல பாம்பு யார் சொன்ன?
ரெண்டு நான் கலரை உண்மையாக பார்த்தீங்க.
கலரை பார்த்தீங்களா?
ஓ, மற்ற மேலே கருப்படிச்சு கோடு கோடா இது மஞ்சள் கலராக அடிச்சு.
ம் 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 யார் கண்டது பாம்பு?
நான் பாம்பை ஓடி போயிட்டு அங்கே பார்க்க இன்னைக்கு எலும்பி மதிலில் படம் எடுத்த அப்புறம் அடிச்சு அடிச்சு கொண்டு விட்டு கொண்டோம் பாம்பை.
ம் பாம்பை கொண்டு விட்டது. நீங்கள் என்ன செய்ய, நீங்கள் கண்டனீங்களா பாம்பை?
ஓம் நான் அறுத்த தம்பிய கையில பிடிச்சி சட்டப்புறான இந்த அம்மா கிட்ட கொடுப்பேன்.
அடே, நீ படையப்பா ஸ்டைலில் பாம்பை பிடிச்சிருக்கிற. அவன் பாம்பை பிடிச்சவனா?
இல்லை, படத்தை முந்தினா ஒரு யானை வந்து இந்த சாரத்து மேலே பிடிச்சி தும்பியால் அடிச்ச அப்புறம் அம்மா அப்படி டோர்ச் அடிச்சு பார்க்க அப்போ டோர்ச் ஆகணும் டோர்ச் ஆகணும்னு சொன்னால் யானை வந்த அப்புறம் அப்பா மதிலுக்கு மேலால் ஏறி எல்லாரும் கீழே கத்தி கத்தி ஹெல்ப் அடிச்சாங்க.
ஆ ம் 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 ம்
ஸ்கூலுக்கிட்ட இருட்டாட்டி யானையை விளாசிட்டு போறாங்க.
ம் ம் போகிறாங்களா?
யானையை விரைச்சி கொண்டு விட்டு போட்டோம்.
ம் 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 ஓகே.
திருப்பி நாங்கள் வந்து படுத்தோம்.
என்னண்டா ஆட்களை வந்து என்னென்ன பேசுகிறாங்கன்னு சொல்லி உங்களுக்கு விளங்காது, ஏன்னா எங்களுக்கு விளங்காது.
நானா என்ன நானா இது தனியா வருது
ஆனால் அவங்க பேசுகிறத கேட்குறது நல்லா இருக்கும். ஆ, மணிக்கூடு மணிக்கூடு அது
இந்த சைக்கிள் இப்படி ஓருமா?
என்ன கேள்வியெல்லாம் கேட்குறானே. அதுக்குள்ளே அது வந்து வாட்சி தெரியாது, தனியாக வருதா சைக்கிள் ஓட மாட்டு கேட்குறானே. பேசுறது நல்லா இருக்கும், அவங்களுக்கு கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், அவங்களும் கேட்டுக்கொண்டிருக்கலாம். அப்படி அப்போ நீங்கள் ஒன்று ரெண்டு சொல்லி காட்டுங்க அப்போ மாமாவுக்கு.
1 2 3 4 5 6 7 8 9 10
ம் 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 10. 10க்கு பிறகு
11.
ம் நீங்கள் அண்ணாவோட சண்டை போடுறீங்களா?
எனக்கு அண்ணா அங்கே இருப்பேன், நான் மொட்டை மாதிரி கரைப்பேன்.
ம்
தலையில் நேற்று மண் தூக்கக்குள்ள அரிசி ரத்தம் கொட்டினோம்
ம் யாருக்கு?
இவனுக்கு.
ஏன்?
பூச்சி மண்ணெல்லாம் அவனத கலந்தா.
ம்
அப்போ நாங்கள் எல்லாரும்
மாமா குஞ்சுகள் தவக்கைங்கள் கறந்தரு புரிச்சு குருட்டம் விழுங்கிச்சு.
ம் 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 விளங்கிச்சா?
ஓ.
கோழி அப்படியே தவக்கையெல்லாம் முடிஞ்சு போனேன்.
சரிங்க. இப்போ வந்து நம்ம உங்களை முதல் முதல்ல பார்த்து வந்து இப்போ எத்தனை மாதம் இருக்கு உங்களை? நாங்கள்
நீங்கள் வரக்குள்ள ஒரு 2ஆம் மாதம் அப்படி இருக்கும் வந்தேன்.
2 மாதம் அப்படி வந்து என்ன. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி உங்களுக்கு வாழ்வாதாரம், அந்த வீடு, இது கரண்ட் இதெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ ஓகே தான்.
ம் ம்
Right, okay. இப்போ கடைசியாக வந்து நாங்கள் பார்த்தப்போ வந்து உங்கள்கிட்ட கையில் தந்து டிஎஸ்எஃப்சி கொடுக்க சொல்லி எவ்வளோ தந்து நாங்கள்? அது 80,000 வந்து வந்தது.
கடைசி 80 தந்த நீங்கள். ம்
இப்போ அதுக்கு பிறகு வந்து உங்கள்ட்ட இந்த வீடு வேலைகள், அதாவது இந்த வீட்டை தான் அப்படியே திருத்த கொண்டு பார்த்துனாங்க. ஆனால் கிடைச்ச காசுக்கு இதே செய்யலாமன்றதை நம்ம இப்படி ஸ்டார்ட் பண்ணுது.
ம் ஓ
அப்போ அதுக்கு வந்து உங்களுக்கு வந்துட்டு காசு அனுப்பிடுவாங்களோ, அதாவது பிரான்ஸில் இருக்க ஜிகேமா தான் வந்து அனுப்பினவங்க, சரிங்களோ?
ம்
அது வந்துட்டு 80,000 அனுப்பினவங்க. அதில் வந்து 50,000 வந்து உங்களோட வீட்டு வேலை கொடுங்கன்னு சொல்லிட்டு மிகுதி 30,000 வந்துட்டு இந்த கோழி இது வண்டி விடுங்கன்னு சொல்லி தந்தது, சரிங்களா?
ம் ம்
அவங்க வந்துட்டு 80,000. அதே மாதிரி இந்த கரண்ட் வேலைக்கு வந்துட்டு தான் கனடாவில் இருக்கிற சேரலாதன் கயல்விழி அவங்க வந்துட்டு அந்த குடும்பம் வந்து தந்தவங்க வந்துட்டு 50,000 வந்து தந்தவங்க, சரிங்களா?
ம் ம் ம்
அது வந்து இந்த கரண்ட் வேலைக்கு வந்துட்டு கரண்ட் வேலைக்கு எவ்வளோ முடிஞ்சது உங்களுக்கு?
கரண்ட் வேலைக்கு அங்கே 47,000 கட்ட சொன்னாங்க.
ம்
47,000 கட்ட இந்த 300 ரூபா கையில் தந்தாங்க.
ம்
அப்புறம் அந்த அடிச்சிருக்கு மேலே கம்பி அது வந்து 2,000 வாங்கி அப்படியே பெருசாக தந்தாங்க.
அந்த பார், எல் பட்டம். ஆ
அதை கொண்டு வந்து வாங்கிட்டு வந்து திருக்கோயிலில் ஒட்டி எடுக்க 1,500 எல்லாம் சேர்த்து 2,900 காசு முடிஞ்சிச்சு.
ம் ம்
அதை ஒட்டி எடுக்கிறது எல்லாம் செய்ய 500 ரூபா காசு மிச்சமாக வந்துச்சு.
ம் அதாவது 50,000த்தில் 500 காசு மிச்சமாக.
500 ரூபா காசு மிச்சமாக வந்துச்சு.
ஓகே. இப்போ டிஎஸ்எஃப்சியில் வந்து எல்லாம் காசு தரும்போது எவ்வளோ எவ்வளோ டைம் எடுத்து தந்தவங்க?
டைம் என்ன போவேன் வர சொல்லுவாங்க.
ம் ம்
கடிதத்தை எழுதிட்டு போனோடனே சார் மாதிரி இல்லைன்னுவாங்க.
ஆஹா
அப்புறம் லீவுன்னு சொன்னோடனே திருப்பி வந்துடுவேன். திருப்பி வந்து விட்டு திருப்பி போவேன். திருப்பி அடுத்த இடம் கிடைக்கும்.
ம்
இப்போ ஒரு கிழமையில போனால் வாங்க வாங்கன்னு சொன்னாங்க.
ம்
அந்த கதிர்காம சீசன் தானே, அப்போ எல்லாரும் அங்கே போயிட்டாங்கன்னு சொன்னாங்க.
ம் ஓகே.
அப்போ அதில்
என்னென்னு சொன்னால் அதுதான் இப்போ டிஎஸ்எஃப்சி மூலம் கொடுக்குறதால நம்மளுக்கு கொஞ்சம் டிலே ஆகுது. நம்ம கொடுக்கணும்னு சொன்னால் டேரெக்டாக வேகமாக இன்னும் முடிஞ்சிருக்கும் வேகமாக வந்து. இப்போ இதுக்கு வந்து நம்மளுக்கு இந்த வீட்டுக்கு வந்து டோட்டலாக எவ்வளோ முடிஞ்சது?
டோட்டலாக முடிஞ்சது நீங்கள் 2,38,000 தந்தீங்கன்னு அதில் கட்டி பூசலை நிலை மிச்சு கதவு மிச்சு அதுக்கெல்லாம் முடிஞ்சு.
ஆமாம். ம் ஆஹா
பிறகு 80,000 அனுப்புனதுலாம் பூசி உள்ளுக்கும் பூசி வெளியும் பூசி தரையும் முழுத்து எல்லாம் செஞ்சதுக்கு பிறகு தான் எல்லாம் முடிஞ்சது.
தரைமூலத்தெல்லாம் செய்து முடிஞ்சது. Right, okay. இப்போ நிரந்தரமாக வந்து ஒரு வீடு வந்து இருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். சொன்னால் அவங்கள வச்சுக்கொண்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, பூச்சொட்டைகளுக்கு போனாலும் சரி, மழை பெய்தாலும் சரி, இவ்வளவு பிரச்சனைகள்லாம் வந்து இருந்தது. அதனால் வந்து நாங்கள் வீடியோ எடுத்து போட்டதுக்கு அப்புறமா வந்து அவங்களுக்கு கிடைச்ச உதவி வந்து யார் யார் எவ்வளோ அனுப்புனாங்கன்னு சொல்லி அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம். அப்போ அந்த வீடியோலாம் போட்டதுக்கு அப்புறமா வந்து கடைசி அனுப்புனது வந்துட்டு பிரான்ஸில் இருக்க ஜிகி அம்மா வந்துட்டு 80,000 அனுப்புனது. அதே மாதிரி கனடாவில் இருக்கிற சேரலாதன் கைவெளி குடும்பம் வந்துட்டு 50,000 அனுப்பினோம். டோட்டல் வந்துட்டு 1,20,000. ஸோ அதில் வந்து தான் வந்துட்டு அந்த 80,000 வந்துட்டு 50,000 வீட்டு விலைக்கு, 30,000 வந்துட்டு அவங்களோட வாழ்வாரமான கோழி வளர்க்குறதுக்காக வந்து கொடுத்துருந்தோம். 50,000 வந்துட்டு கரண்ட்டுக்காக வந்து கொடுத்துருந்தோம். நீங்கள் வந்து ஏதாச்சும் சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு சொல்லலாம்.
நான் என்ன சொல்கிறேன்டா, இப்போ நான் இவ்வளோ ஒரு கஷ்டத்துக்கு மத்தியில் வாழ்ந்தேன். இப்போ பிள்ளையும் நானும் தான் தனியாக இந்த வளவுக்குள்ளே என்ன அடிச்சு போட்டாலும் தெரியாமல் தான் நாங்கள் வாழ்ந்தோம். இன்றைக்கு நீங்கள் வந்து வீடியோ எடுத்து போட்டு இன்றைக்கு ஒரு வீடு கிடச்சிருக்கு, கரண்ட்டு. நினச்சி பார்க்கல நான் இந்த வளவுக்குள்ளே இப்படி தான். நான் டிஹெச் ஆஃபீஸ்லேயும் போய் எத்தனை தரம் காய்ச்சிருக்கேன். ஆ சரிம்மா சரிம்மா. நான் விக்கி அண்ணா தான் அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், என்னம்மா நீங்கள் வந்து நிற்கிறேன்ட்டு. அப்போ நான் என் பிரச்சனையை சொன்னேன். சொல்லி அவர் தான் சொன்னார், நீங்கள் போங்கம்மா, நான் என்னால் இயன்ற உதவியை நான் உங்களுக்கு செய்கிறேன்னு சொல்லையும் சொன்ன மாதிரியே அவர் கதைச்சி எனக்கு உதவி எடுத்து தந்தார். ஆனால் என்னென்னு சொன்னால், எனக்கு உதவி செஞ்ச ஆட்களுக்கு நான் கையெடுத்து கும்பிட்றேன். எனக்கு இவ்வளோ பெரிய உதவி செஞ்சதுக்கு தம்பி உங்களுக்கு நன்றி, விக்கி அண்ணாக்கு நன்றி.
ஓகே. ஐயோ இல்லை, இந்த கைகூப்பியெல்லாம் நன்றி சொல்லாதீங்க. ஓகே, உண்மையில வந்து
ஏன்னு சொன்னம்மா, நான் அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு இந்த பிள்ளையில ஒழுகுற இதுக்குள்ளேயும் இதுக்குள்ளேயும் வச்சுட்டு இருந்தேன். அதால் பாம்பு வரும், இதால் பூரான் வரும், அப்படியான ஒரு நிலைமையில இந்த புள்ள குஞ்செல்லாம் நான் வச்சுட்டு இருந்தேன். அன்றைக்கும் கூட இந்த பாம்பு வந்து இந்த வீட்டுக்கு நான் படுக்கிறதுக்கு பாம்பு அப்படியே நல்ல பாம்பு. இந்த முன் வீட்டுக்கார ஐயா தான் வந்து கம்பால குத்தி அடிச்சு கொண்டு அங்கே விட்டு போட்டு வந்தார். அப்படியான
அதுதான் அவங்க சொல்லி கொண்டு இருந்தவங்க என்ன.
ஆனால் ஒரே பாம்பு வரும். இப்போ இந்த 2 நாள் 2-3 நாள் குடித்தா இல்லை, இல்லாட்டி ஒரே வரும் பாம்பு வரும், யானை வரும். இந்த வேலியோரத்தில் நின்று நான் அப்படியான ஒரு கஷ்டத்தில் இப்போ கரண்ட் வெளிச்சத்துக்கும் எனக்கு நீங்கள் எல்லாம் இந்த உதவியெல்லாம் செஞ்சீங்க.
ஆ
எனக்கு காலில் ஒன்று முன்னாலும் உள்ளலாம் வந்து இவ்வளோ பெரிய நன்றி தெரியுமா?
கண்டிப்பாக இல்லை இல்லை, ஐயோ அந்த அளவுக்குலாம் இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
ஏன்னா எனக்கு ஒருத்தருமே உதவி செய்யலை. எனக்கு நான் எல்லா இடத்தையும் போனேன், போயிட்டு உதவி செய்யலை. எனக்கு நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு உதவி செஞ்சதுக்கு.
இல்லை, உண்மையில நீங்களும் என்ன நினைச்சிங்களோ தெரியாது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் உங்களோட பிள்ளைகளை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் இன்னைக்கு இந்த ஒரு வீடு வந்து அவங்களோட ஒரு மூளை வளர்ச்சிக்கு அவங்க என்னெல்லாம் செய்யலாமோ செய்திருக்கிறாங்க. அவங்களால தான் இந்த ஒரு வீடு, இந்த மின்சாரம் கிடைச்சிருக்கு.
ம் ம்
அப்போ பாருங்கள், இந்த ஒரு நிலைமையில இருந்தாலும் கூட இப்போ நல்லா கை கால் இருந்து இப்படி நிலையில வந்துட்டு தாய்மார் அவங்கள வளர்த்தெடுத்தாலும் கூட 18 வயசுலலாம் தாய்க்கே விருப்பம்லாம் தாய்க்கே பிடிக்காம வந்து கல்யாணம் கட்டிட்டுலாம் ஓடுறாங்க.
ம் ம்
ஆனால் அந்த படி இந்த ஒரு நிலைமையில அது இந்த வயசுல இருக்கும்போது இது அவங்களால கிடைச்சது, அவங்க கட்டி தந்த வீடு, அவங்க எடுத்த அந்த மின்சாரம், அவங்க எடுத்த அந்த வாழ்வாரம் தான் இது.
ம் ம்
ஸோ அவங்களால இது இவ்வளவு முடிஞ்சிருக்குது இப்போவே.
ம்
ஸோ அந்த வகையில் வந்து உண்மையில அது இது எல்லாம் இதுக்கெல்லாம் காரணமும் உங்களோட பிள்ளைகள் தான். உங்களோட பிள்ளைகளால் தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்குது.
ம்
அவங்கள வந்து நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வாங்க.
ம்
சில தாய்மார் வந்துட்டு இப்போ சோம்பேறித்தனமாக பிள்ளைகளை அப்படி வளர்த்தெடுக்கிறதுல ஏனோ தானோ அப்படி விட்டுருவாங்க.
ம்
ஆனால் நீங்கள் அப்படி விட்டுறாதீங்க.
ம் ம்
முடிஞ்ச அளவுக்கு அவங்கள நல்லா ஆக்டிவாக எடுங்க. ஸ்கூலுக்கு அனுப்பி லீவு இதில் எடுக்காமல் ஸ்கூலுக்கு அனுப்பி அனுப்பி ஆக்டிவாக எடுங்க.
ம்
அடுத்து சின்ன ஆளுன்னு சொன்னால் மூத்தாள் கொஞ்சம் நல்லா ஆக்டிவ் ஆனாலும் சொன்னால் மற்ற ரெண்டு பேருக்கும் அவர் ஏதாச்சும் ஒரு பயிற்சிகளை கொடுத்துக்குள்ளே வழிகுட்டுருவார்.
ம் கொடுப்பாங்க.
ஏதோ ஒரு சராசரி மனுஷன்ற அளவுக்கு நம்ம கொண்டு வந்து ஆகணும்.
ம்
சொன்னால் அது கள்ளங்கபடம் எதுவும் இல்லாமல் அவங்கள்ட்ட நல்லா இருப்பாங்க.
ம்
அந்த வகையில் வந்து நல்லது. அண்ட் வந்து கணவர் வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமா என்னெல்லாம் சொன்னார்?
இனி அவர் சொல்லியிருக்காரு, இப்போ டிஹெச்எஃப் செலகாட்சி இந்த வீடெல்லாம் எனக்கு ஒருத்தர் உதவி செய்யலை, அரசாங்கத்தால் அப்படி கதைச்சி வாழ்வாதாரம் எடுத்து வந்து இந்த ரூம் என்னென்ன கட்டி தராங்க, நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி இல்லாட்டி டிஹெச்எஃப் சார் டிஓவும் கூட சொன்னார், இப்படி பாவம் அந்த பிள்ளைகளும் இல்லாமல் இந்த பிள்ளைகளை வச்சுட்டு இந்த அம்மா திடீர் அவன் ஏரியஸ் சார் எல்லாரும் பழைய ஏரியஸ் தான் எனக்கு வளவும் தந்து எல்லாரும் சொல்லி காய்ச்சாங்க.
ம் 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 ம்
காய்ச்சிட்டு அப்புறம் அவர் வந்து இனி அவங்க கோல் எடுத்து இவங்களோட கதைச்சதுக்கு அப்புறம் இப்போ சொல்லியிருக்காரு, நான் உழைச்சி என்னால் ஏண்ட அளவுக்கு உழைச்சி தரேன்.
ம்
அப்பயும் நான் கேட்டேன்னா இப்படி இடையில வந்து ஓட்டு இப்போ வீடு கட்டுறதுக்கு வேண்டி வரீங்களா என்ன செய்கிறீங்கன்னு கேட்டேன்.
ம்
இல்லை இல்லை நான் அப்படி இல்லை, நான் சாகு மட்டும் நீ உன்னோட ஒற்றுமையாக இருப்பேன் என்னாரு சொல்லியிருந்தேன்.
ம்
நான் சொன்னேன், இதுக்கு மேலே என்ன ஏமாத்தாதீங்க, ஏமாத்துறேன்னு எனக்கு இந்த ஏமாத்து நான் அந்த புள்ள கொஞ்சம் மூணு யூனிட்டு கஷ்டப்படுறது இது உங்களுக்கு என்னென்ன மன உங்களோட புள்ள தானே, சொந்த மாமாவோட மகளண்டா மாமாவோட மகளுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ பேர் உயிராக இருக்காங்கன்னு சொல்லி காய்ச்சதுக்கு அப்புறம் இப்போ சொல்லிக்காரு, நான் உன்னோட இருப்பேன், நான் ஒருத்தர பேச்சும் கேட்டு போக மாட்டேன், நான் உழைச்சி கொண்டு வந்து இப்போ அவங்க செஞ்ச இதோட என்னால் வேண்ட அளவுக்கு நானும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு ஒழுங்கா இருப்பேன்ன்றாரு.
ம் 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 ம். ஓகே, சரி. உண்மையில அந்த ஒரு நம்பிக்கையை அவர் காப்பாற்றினா நல்லது, சந்தோஷம்.
ம்.
பிள்ளைகளை வந்து நல்லபடியாக வளர்த்துடுங்க, நல்லா பாருங்கள். அடுத்து இந்த உதவிகள் பண்ண அத்தனை குடும்பங்கள், அதாவது இப்போ நாங்கள் இறுதியாக வந்து ஜிக்கியமாக அதே மாதிரி சேரலாதன் கயல்விழி குடும்பம், இவங்களை தாண்டி இவங்களுக்கு முன்னாலே வந்து உதவி பண்ண அத்தனை குடும்பங்களுக்கு வந்து எங்களுடைய சார்பில் எங்களுடைய சேனல் மூலமாக வந்து நாங்கள் ரொம்ப ரொம்ப நன்றிகளையும் சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் வந்து இன்றைக்கி நாங்கள் காண்பிச்சிருந்த இந்த ஒரு காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படி சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.